Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப பர்ஃபெக்டான ரசப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி ரசம் எப்படி வைக்கலான்றதையும் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னும் நம்ம வீடியோவை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரசப்பொடி செய்ய தேவையான பொருட்கள்: 200 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, 70 கிராம் கொத்தமல்லி விதைகள், 5 மிளகாய் வத்தல், 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துருக்கிறதுனால நான் இன்றைக்கி 5 எடுத்திருக்கேன். 10 வரைக்கும் மிளகாய் வத்தல் எடுத்துக்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. நம்ம சேர்க்குற பொருட்கள் எல்லாம் கருகக்கூடாது. அதனால் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 200 கிராம் துவரம்பருப்பை சேர்த்து விட்டுருங்க. துவரம்பருப்பு நல்லா சிவந்து மணம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. துவரம்பருப்பு நல்லா வறுபடலைன்னா அந்த துவரம்பருப்புக்குன்னே ஒரு பச்சை சுமல் இருக்குங்க. ஸோ பச்சை சுமல் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. ஸோ நல்லா சிவந்து மணம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சிவந்துருச்சு. இதை நாம் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வறுத்தீங்கன்னா கருகிரும், ரொம்ப வறுபடக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நாம் எடுத்து வச்சுருக்கிற 100 கிராம் சீரகத்தை சேர்த்து விட்டுடலாங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக லோவில் தாங்க இருக்கணும். ரசத்துக்கே ரொம்ப தூக்கலாக இருக்க வேண்டியது சீரகமும் மிளகும் தாங்க. அதில் ரொம்ப அதிக அளவு தூக்கலாக இருக்க வேண்டியது சீரகம். ஸோ சீரகத்தோட அளவுகளை எல்லாம் மாற்றாதீங்க. 200 கிராம் துவரம்பருப்புக்கு 100 கிராம் சீரகம் அவசியமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். சீரகத்தை ரொம்ப அதிக அளவு வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அதோட மணம் வரவும் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக மணம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். இந்த சீரகத்தை மட்டும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 50 கிராம் மிளகு சேர்த்துடலாங்க. மிளகும் அதிக அளவு வறுபடக்கூடாது. டப் டப்புன்னு வெடிக்கிற அளவுக்குலாம் மிளகு வறுக்கக்கூடாது. லைட்டாக அதோட மணம் வரவும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக மணம் வந்துருச்சு. நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 70 கிராம் கொத்தமல்லி விதைகளை சேர்த்து விட்டுடலாங்க. கொத்தமல்லி விதைகளையும் அதிக அளவு டப்பு டப்புன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வறுத்துட்ருக்கும் போதே லைட்டாக கொத்தமல்லி விதையோட மணம் அருமையாக வருங்க. அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நாம் அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதுக்கு மேலே வறுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தலை சேர்த்து விட்டுடலாங்க. நான் இன்றைக்கி 5 மிளகா வத்தலை எடுத்திருக்கேன். ரசத்துக்கே மிளகுவோட காரம் தாங்க தூக்கலாக இருக்கணும். அதனால் 5 மிளகாய் வத்தலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிக அளவு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் வத்தல் கூட சேர்த்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு மிளகா வத்தலையும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு சிவந்துருச்சு. இதுக்கு மேலே வறுத்திங்கன்னா கருகிருங்க. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து விட்டுருங்க. கருவேப்பிலையெல்லாம் சேர்த்திங்கன்னா ரசம் நல்ல மணமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கருவேப்பிலையை தாளிக்கிறச்ச சேர்க்குறச்ச அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இப்படி பொடி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கருவேப்பிலையோட சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆனால் கருவேப்பிலையெல்லாம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பியாகிற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ நம்ம இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். லைட்டாக மட்டும் வறுத்துருங்க, அவ்வளோதாங்க. நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப பெருங்காயத்தூள் வறுபடக்கூடாதுங்க, சட்டுன்னு கருகிரும். அதுவும் இல்லாமல் வறுக்காமலும் சேர்க்க முடியாது. அதனால தாங்க லைட்டாக ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு வரத்துக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் அதை கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாங்க. கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் அதில் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப கோர்ஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது. நமக்கு உப்புமா செய்வோம் பார்த்தீங்களா, அரிசி ரவை ரொம்ப சன்னமாக இருக்கும் பார்த்தீங்களா, அரிசி ரவை, அந்த அரிசி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதுதான் கரெக்டான பதம். ரொம்ப பெரிய பெரிய ரவை பதம் இல்லைங்க, ரொம்ப சின்ன அரிசி ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வச்சு எப்படி ரசம் வைக்கலான்னு பார்க்கலாங்க. ரசம் வைக்க தேவையான அளவு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கோழி குண்டு அளவு, சிறிய கோழி குண்டு அளவு புளி எடுத்திருக்கேங்க. புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளியோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி 2 தக்காளி சேர்த்துருக்கேங்க. அந்த பார்ட்டை, ஒயிட் கலர் பார்ட்டை தக்காளியில் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஒரு கைப்பிடிக்கும் குறைவான அளவு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துருங்க. தக்காளியும் கொத்தமல்லி தழையும் நல்லா மசிகிற அளவுக்கு கை வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் 1.5 டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து விட்டுருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், இது கூடயே நான் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு வெந்தயம் சேர்க்குறேங்க. வெந்தயம் நல்லா சிவந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்தயத்தை வறுத்துக்கோங்க, இல்லாட்டி கசப்பு சுவை கொடுத்துரும். நெக்ஸ்ட் நான் பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை சேர்த்து விடுறேங்க. சிறிய பச்சை மிளகாயாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை சேர்க்கறதுனால இந்த ரசம் வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான் சேர்த்து விடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல்ல நல்லா தோலோடையே நல்லா தட்டிக்கோங்க. நல்லா தட்டிட்டு சேர்த்து விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பூண்டு வந்து நல்லா சிவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம பெருங்காயத்தூள் அந்த ரசத்துலேயும் சேர்த்துருப்போம். இதுலேயும் 2 பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா ரசம் வந்து நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குங்க. நுரைச்சி வந்துட்டு லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் இந்த லைட்டாக இந்த மாதிரி கொதிக்குங்க. இப்படி கொதிக்கவுமே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஃபுல்லாக எல்லா பாகமும் கொதிக்கக்கூடாது. அப்படி கொதிச்சுதுன்னா ரசம் நல்லா இருக்காது.
ஸோ இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கவுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட கமகமன் வாசனையோட ரசப்பொடியும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசப்பொடியை நீங்கள் 3லேருந்து 4 மாதம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதிக அளவு செஞ்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. கிச்சனில் நீங்கள் அப்பப்போ எடுத்து தீர தீர எடுத்து போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் க்ளோஸ் பண்ணி வச்சாதாங்க அதோட ஸ்மெல் கூட போகாமல் அப்படியே நிறைய நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பிரியாணிலே நிறைய வகையான பிரியாணி இருக்குது. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி, ஆந்திரா பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, நிறைய பிரியாணி இருக்குங்க. நாம் இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பாய் வீட்டு பிரியாணி சீக்ரெட் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த பிரியாணி மசாலா வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான பிரியாணி மசாலாங்க. கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலா நிறைய ஸ்பைசஸ்லாம் போட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த பிரியாணி மசாலாலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க, மணக்க மணக்க செம்மையான டேஸ்ட்டான பிரியாணி எல்லாராலையும் செஞ்சிட முடியும். இந்த பிரியாணி மசாலாவை வந்து நம்ம எந்தெந்த டிஷ்ஷுக்கு எப்படி எப்படி எந்தெந்த அளவுகளில் பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய் வீட்டு பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு 30 கிராம் பட்டை எடுத்திருக்கேங்க. பாருங்கள், கெட்டி பட்டை எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுகளை எல்லாம் மாற்றாமல் செஞ்சாதாங்க உங்களால் கரெக்டான பர்ஃபெக்டான பாய் வீட்டு பிரியாணி மசாலா செய்ய முடியும். ஸோ அளவுகளை மட்டும் மாற்றிடாதீங்க. ஸோ 30 கிராம் கெட்டிப்பட்டை எடுத்திருக்கேங்க. சுருள் பட்டை வேண்டாம், கெட்டிப்பட்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கெட்டிப்பட்டையை கொஞ்சம் உடச்சி உடச்சி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 15 கிராம் ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு 15 கிராம் கிராம்பு எடுத்திருக்கேங்க. ஸோ இதாங்க அளவு. 30 கிராம் பட்டை, கெட்டிப்பட்டை, 15 கிராம் ஏலக்காய், 15 கிராம் கிராம்புங்க. இதாங்க கரெக்டான அளவு. இந்த அளவுகளில் நீங்கள் சேர்த்தால் மட்டும்தாங்க கரெக்டான பிரியாணி நம்மளால் செய்ய முடியும். இப்போ பாருங்கள், நான் கடாயில் வந்து சேர்த்துட்டேன். ஆல்ரெடி கடாயை நல்லா ஹீட் பண்ணி தாங்க வச்சுருந்தேன். ஹீட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃபில் தாங்க இருக்குது. ஹீட் பண்ணி வச்சுட்டு தாங்க நான் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுறேன். நம்ம இந்த பொருள் வந்து லைட்டாக சூடேறுனா போதுங்க, ரொம்ப வந்து ஹீட் ஆகிடக்கூடாது. லைட்டாக சூடேறினா மட்டும்தான் அதோட வாசம்லாம் போகாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு நல்ல வெயில் கிடச்சிச்சின்னா, இப்போ நல்ல வெயில் காலம் தானேங்க, இப்போ நல்ல வெயில் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு தட்டில் இந்த பொருட்களை எல்லாம் நல்லா பரப்பிட்டு வெயிலில் வச்சுருங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா இந்த பொருட்கள் எல்லாம் ஹீட் ஏறிடுங்க.
அப்படியே நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். வெயில் கிடைக்காதவங்களுக்கு இந்த ப்ராசஸ் செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், அந்த பொருளெல்லாம் அந்த பட்டையை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு இருக்கும். இந்த சூட்டோடு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. அப்போ தான் நல்லா ஃபைனாக அரைப்படும். தவாவை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க நீங்கள் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப அதிக அளவு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதோட மணமே போயிருங்க. ஸோ பிரியாணி நல்லாவே இருக்காது. ஸோ இந்த ப்ராசஸை மட்டும் கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் சூட்டோடையேவும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு உங்களால் எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் ஒரே தான் அரைக்காதீங்க. கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இல்லாட்டி மிக்சி ஜார் ரொம்ப சூடேறிடுங்க. சூடேறிச்சுன்னா நம்மளோட அந்த மசாலாவும் ரொம்ப ஹீட் ஏறிடும். அதனால தான் கொஞ்சம் விட்டு விட்டு ரெஸ்ட் விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சதுனால ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதோடு நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற வச்சுருங்க. நம்ம அளவுகள் பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு நார்மல் டீஸ்பூன் இருக்கும். இதில் வந்து 1 கிலோ மட்டன் பிரியாணிக்கு இதிலிருந்து நான் 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேங்க. பாருங்கள், இந்த அளவில் 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதே 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதா இருந்தீங்கன்னா இதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு எடுத்தால் போதுங்க, இதுக்கு மேலே வேண்டாம். 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஷ் பிரியாணி ஏதாவது செய்கிறதா இருந்தாலும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரிஞ்சி, புலாவ், வெஜ் பிரியாணி இந்த மாதிரி ஏதாவது பிரியாணி ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும் இதிலேருந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு, அப்புறம் அரைத்து விட்ட குழம்பு, சால்னா, வெஜ் குருமா எது செய்கிறதா இருந்தாலும் இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா, அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் இதுலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுகளில் இந்த பொடியை வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. ஸோ அதிக ஸ்பைஸியாக இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த பொடியை வந்து ஸ்டோர் பண்ணிடலாங்க. நீங்கள் எடுக்கிற கண்டெய்னரோட மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் அதோட மணமும் போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பொடியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாங்க. 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் 3 மந்த்ஸ் ஒன்ஸை ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குறைவான அளவுகள் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிக அளவில் கூட எடுத்துக்கலாங்க. 50 கிராம் பட்டை எடுத்தீங்கன்னா 25 கிராம் ஏலக்காய், 25 கிராம் கிராம்பு செஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா 100 கிராம் பட்டை எடுத்தீங்கன்னா 50 கிராம் கிராம்பு, 50 கிராம் ஏலக்காய், இந்த மாதிரி அளவுகளை மட்டும் மாற்றாமல் கரெக்டாக செஞ்சுக்கோங்க. கடையில் வாங்கும் போதே நீங்கள் கரெக்டான கிராம் கணக்கிலேயே வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை அப்படியே செஞ்சுக்கோங்க. அளவு மாறிடுச்சுன்னா பிரியாணி நல்லா இருக்காதுங்க. பாய் வீட்டு பிரியாணிலேயும் பட்டையோட மணம் தாங்க தூக்கலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.